Hi friends, welcome to Queen Ulagam. இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்களா? எலிக்குட்டிங்க. எங்கள் கடையில் இருந்தாங்க, ஃப்ரிட்ஜுக்கு கீழே. என்னடா ஒரே எலிச்சத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நாலு பேர் இருக்கிறாங்க. இவங்க அம்மா அப்பா எங்கே போனாங்கன்னு தெரியல. இவங்க நாலு பேரும் இருக்காங்க. நாலு பேரையும் பிடிச்சிட்டு வந்தாச்சு. கொல்றதுக்கு மனசு வரல. சரி எப்படியே நம்ம தோட்டத்தில் விட்டோம்னா அப்படியே பொழைச்சிப்பாங்க அப்படின்ட்டு தோட்டத்தில் விடலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், நாலு குட்டிங்களையும் இப்போ தோட்டத்தில் விட்டுடலாம். குட்டிங்களா போங்க போங்க. நல்லா நாலு நல்லா பெரிய குட்டி தான். கண்ணெல்லாம் திறந்துருக்குது பாருங்க. ஏ குட்டி, ம் கீழே விடு.
அம்மா இருக்குமா?
ம்
ஷார்ப்பாக இருக்கு.
போங்க. ஆ ஓடுங்க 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 ஓடுங்க. ஆ ஓடிட்டார் ஒருத்தர் ஓடிட்டார். நீங்களும் போங்க. ஆ இன்னொரு போயிட்டார் போயிட்டார். ஒரு ஆள் மட்டும் இருக்கிறார். போயிட்டாங்க நாலு பேரும்.